ஓம் சாய்ராம். நம்மளோட செல்வ வளம் சேர்க்கும் ரொம்ப அரியதான ராஜ பரம்பரை மட்டும் பயன்படுத்தும் வருடத்திற்கு ஒரே ஒரு முறை மக்கள் தரிசனத்திற்காக எடுத்து வரும் சூரியமணியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சூரியமணி யாருக்கிட்ட எங்கே இருக்குது, இது யார் கொடுத்தது, இது எல்லா டீட்டெயிலுமே நமக்கு மாதங்கி பாலாஜி இவங்க வந்து நமக்காக சொல்லியிருக்காங்க. இந்த சாய்ராம் பற்றி நான் சில விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இவங்க வந்து சம்பூர்ண ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப சரிதாமிர்தம், அக்கல்கோட் சுவாமி சமர்த்த லீலாமிர்தம், அவதூத கீதை இந்த புக்கெல்லாம் தமிழில் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. இதோடு சேர்ந்து தேம்பே சுவாமியோட ஷார்ட் பயோகிராஃபி கூட இவங்க எழுதியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த சூரியமணியை நேரடியாக பார்க்குற பாக்கியம் கிடைச்சிருக்கு. இதை நம்ம மட்டும் பார்த்தா பத்தாது, எல்லா பக்தர்களும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. சாய்ராம் உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நன்றி சாய்ராம். இந்த விஷயத்தை எங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க நம்ம கூட இந்த சூரியமணியை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாம் கேளுங்க சாய்ராம்.
ஓம் சாய்ராம். அனைவருக்கும் என் பணிவான நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகாளும் சாய் சேனல் மூலம் உங்கள் அனைவரிடமும் பேசுவது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவுல அக்கல்கோட் மகாராஜ் அப்படின்னு அழைக்கப்படுற ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அக்கல்கோட்டின் ராஜ பரம்பரைக்கு கொடுத்த சூரியமணியை தான் தரிசனம் பண்ண போறோம். அக்கல்கோட் மகாராஜ் சுமார் 22 ஆண்டுகள் அக்கல்கோட்ல வாழ்ந்து 1878ஆம் ஆண்டு சமாதி அடைஞ்சார். அவருடைய சமாதி மந்திர் மகாராஷ்டிரா மாநிலத்துல சோலாப்பூர் ஜில்லாவில் இருக்கிற அக்கல்கோட் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. சாய்பாபாவுக்கும் அக்கல்கோட் மகாராஜுக்கும் நெருங்கின தொடர்பு உண்டு. சாய்பாபாவும் அக்கல்கோட் மகாராஜும் சமகாலத்தவர்கள். அக்கல்கோட் மகாராஜை பத்தி சாய் சச்சரித்தத்துல குறிப்பிடப்பட்டது மட்டுமல்லாம அக்கல்கோட் மகாராஜ் தன் பக்தர்கள் எல்லாரையும் சாய்பாபாவை போய் தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சார். நீங்க அக்கல்கோட் மகாராஜோட கையில பாத்தீங்கன்னா அவர் ஒரு கோலியை வச்சிருப்பார். தான் தான் இந்த அகிலத்தையே ஆளும் பிரம்மாண்ட நாயகன் அப்படிங்கிறத குறிப்பிடப்படும்படியா அந்த போஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாம அவர் அக்கல்கோட்ல இருக்கிற ராஜ பரம்பரையோட எவ்வளோ நெருக்கமா இருந்தாரு, அவர் அரண்மனையில போய் தங்கி அவர்களுக்கு அருள் பண்ண விஷயங்கள் எல்லாமே அக்கல்கோட் சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அப்படிங்கிற புஸ்தகத்துல விரிவா கொடுக்கப்பட்டிருக்கு. மகாராஜ் தன்னோட கடைசி காலகட்டங்கள்ல சூரியமணி அப்படிங்கிற ஒரு அபூர்வமான வஸ்துவையும் ஒரு வெள்ளி பாதுகையும் ராஜ பரம்பரைக்கு கொடுத்து, இத நாட்டோட சுபிக்ஷத்துக்காக உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்க உங்க பூஜை அறையில வச்சு வழிபடுங்க அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு கொடுத்தார். சுமார் 150 ஆண்டுகளா இந்த சூரியமணியும் பாதுகையும் அவர்கள் பாதுகாப்பா வச்சிருந்து வழிபட்டு வந்திருக்காங்க.
இந்த சூரியமணியை எல்லாரும் பார்த்து தரிசனம் பெறணும் அப்படிங்கிற ஒரு பரந்த நோக்கத்துல இப்போ இருக்கிற அக்கல்கோட்டோட ராஜாவான மாலோஜி ராஜே 3 இந்த மணியை மற்றும் பாதுகைய வருஷா வருஷம் குரு பூர்ணிமா அன்னைக்கு அக்கல்கோட் ஓல்டு பேலஸ் வளாகத்துல இருக்கிற பஞ்சாயத் கணேஷ் மந்திர்ல தரிசனத்துக்காக வைக்கிறார். இந்த கணேஷ் மந்திருக்கு ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. அது என்னன்னா, இந்த கணேஷ் மந்திர்ல தான் அக்கல்கோட்டோட மகாராஜாவா அப்ப இருந்த மாலோஜி ராஜே 1க்கு அக்கல்கோட் மகாராஜ் முதன் முதலா தரிசனம் கொடுத்தார். இந்த வருஷம் நடந்த குரு பூர்ணிமாவுக்கு நாங்க 5 பேர் கொண்ட ஒரு குழு அந்த சூரியமணியை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். நாங்க மட்டும் இல்லாம நீங்க அனைவரும் இதை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல இதோடைய போட்டோஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோல நீங்க பார்த்து தரிசனம் அடைஞ்சு நீங்களும் மகாராஜோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படிங்கிற பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுக்கு ஜெய். ஓம் சாய்ராம்.